ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to our channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா குக்கிங் வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். அதில் நம்ம இப்போ வந்து ஈஸி ரெசிபி, ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய இந்த சாம்பார் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எந்த வெஜிடபிளும் இல்லாமல் நம்ம வெறும் பருப்பை வச்சு நம்ம ஈஸியாக செய்யக்கூடிய இந்த சாம்பார் ரெசிபி பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு டம்ளர் துவரம் பருப்புக்கு 2 டம்ளர் தண்ணி வச்சு கழுவிட்டு விசில் வச்சிடணும். 2 விசில் வர வரைக்கும் பொறுமையாக இருக்கணும். அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அடக்கிட வேண்டியதுதான். அப்புறம் வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணிக்கிட்டு நல்லா நீட்டு வாக்கில் வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் நல்லா ஸ்லைஸ் பண்ணி ஒரு பிளேட்டில் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் தக்காளியும் நம்ம அதே மாதிரி தக்காளி அரிஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கணும். மீடியம் சைஸில் 2 தக்காளி எடுத்துக்கணும். ஆனியன் வந்து அது மாதிரி 2 ஆனியன், நார்மலாக உள்ளதில் ஒரு 2 ஆனியன் எடுத்துக்கணும். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா தனியாக அதை வந்து கொஞ்சம் உரித்து தனியாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நான் சொல்கிறேன், என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை இப்போ, நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் லாஸ்ட்டாக. அதுக்கப்புறம் இப்போ வந்து நாம் ஒரு பாத்திரத்தில், எந்த பாத்திரத்தில் சாம்பார் செய்ய போகிறோமோ அதை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். அது ஹீட் ஆனதுக்கப்புறம் கடலெண்ணெய் ஊற்றிக்கணும். ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய், 1 டீஸ்பூன் அளவு நெய், ஆர்கேஜி நெய் இருந்துச்சுன்னா அதை போட்டுக்கோங்க. இல்லைன்னா உதயகிருஷ்ணா நெய் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஹீட் ஆனதுக்கப்புறம் கடுகு 1 டீஸ்பூன், அப்புறம் வெந்தயம் 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. எண்ணெய் சூடு வந்ததுக்கப்புறமா தான் நீங்கள் போடணும். அப்புறம் அதோட 1 டீஸ்பூன் ஜீரகத்தூள் போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு 10 பல் பூண்டு உரித்து வச்சுக்கோங்க. அதுக்கு ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஆனியன் நம்ம அதை போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து வதக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்குனா சீக்கிரம் வதங்கிடும், ஆனால் டேஸ்ட் இருக்காது. அதை இந்த சாப்பாடு செய்யும் போது நிதானமாக பார்த்து பொறுத்து செய்யணும். அதிலே பூண்டையும் போட்டுக்கலாம். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வதக்கணும். பூண்டையும் அது மாதிரி வதக்கிக்கணும். கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கணும். ஒரு 2 கொத்து இருந்துச்சுன்னா போட்டுக்கோங்க. நல்லா வதக்கணும். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கோங்க. நான் அரிஞ்சு வச்சிருந்த 2 தக்காளி இருக்குல்ல, அதை போட்டுக்கோங்க. அப்புறம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா மசாலா போடணும். அதுக்கு முன்னாடி நம்ம உப்பு போட மறந்துட்டோம். உப்பு போட்டுக்கணும் வதங்கும் போதே. அதோட 2 பச்சை மிளகா போட்டுக்கோங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும், நல்லா வதங்கிடும். மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் மிளகாத்தூள் வந்து 1.5 டீஸ்பூன் போட்டுக்கோங்க.
அதுக்கப்புறம் மல்லித்தூள் 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. ஜீரகத்தூள் 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு தான் நீங்கள் வதக்கணும். அப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா தான் நம்ம வந்து வேக வச்ச பருப்பு அதில் ஊற்றணும். அதை ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுறணும். தண்ணி கழுவி அதில் ஊற்றிட்டு இது வந்து அடி பிடிச்சிரும் இல்லைன்னா. அதை பார்த்து பொறுமையாக நம்ம செய்யணும். ரொம்ப அவசர அவசரம் செஞ்சால் அந்த அளவுக்கு நமக்கு வந்து சாப்பாடு நல்லா டேஸ்டியாக கிடைக்காது. அதனால் பார்த்து பொறுத்து நிதானமாக செஞ்சால் தான் நமக்கு வந்து நம்ம செய்கிற ஃபுட்டோட டேஸ்ட் நமக்கு முழுமையாக கிடைக்கும். அதனால் நம்ம வந்து செய்யும் போது நல்லா இன்ட்ரெஸ்ட்டோடு நம்ம செய்யணும். அதுக்கப்புறம் நம்ம புளி இப்போ ஊற வச்சுக்கலாம். லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து கழுவிட்டு நம்ம தண்ணியில் ஊற வச்சுக்கணும். ஊற வச்சுட்டு செத்த நேரத்தில் நம்ம கரைச்சிட்டு ஆனால் கொதி வரும்போது நம்ம அதை ஊற்றிடணும். தண்ணி கொஞ்சம் கழுவி ஊற்றணும். தண்ணி நல்லா கழுவி ஊற்றிட்டு ஆனத்தை கொதிக்க விடணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு மூடி வச்சு கொதிக்க விடணும். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, அதனால நான் வந்து எதுவும் போடல. ஆனால் சின்ன வெங்காயம் போட்டு செய்யும்போது சாம்பாரோட டேஸ்ட்டு இன்னும் நல்லாயிருக்கும். அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடுங்க, அவ்வளோதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.